Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி தட்டைப்பயிரும் சொரக்காயும் போட்டு லஞ்சுக்கு அருமையான முறையில் குழம்பு வச்சுருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தட்டைப்பயிர் சொரக்காய் வச்சுட்டு புளிக்குழம்பு மாதிரி வைப்பாங்க. இந்த ஸ்டைலில் வச்சு பாருங்கள். 2 உருளைக்கிழங்கு, ஒரு 2-3 பீஸ் முருங்காயும் போட்டு வைக்கலாம். ஒரு 150 கிராம் தட்டைப்பயிர் பார்த்திங்கன்னா லைட்டாக வறுத்துட்டு குக்கரில் ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்திங்கன்னா, ஒரு 4 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இது அப்படியே இருக்கட்டும் அந்த தண்ணியோடவே. இப்போது சொரக்காய் பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸில் ஒரு சின்ன சொரக்காய் எடுத்துக்கோங்க. பெருசாக இருந்ததுன்னா பாதி மட்டும் எடுத்துக்கோங்க. பிஞ்சாக இருந்ததுன்னா தோலோடவே கட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சமைக்கும்போது சொல்கிறேன். ஒரு குக்கரில் ஒரு 25 ml oil விட்டுக்கோங்க. ஆயில் சூடானோடனே கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். வெந்தயம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூனோட கம்மியாக சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு 10 பல் பூண்டு, 10-12 பல் நாட்டு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. பெரிய பூண்டாக இருந்ததுன்னா ஒரு 5 சேர்த்திங்கன்னா போதும். பூண்டு வந்து லைட்டாக வதங்கினோடனே ஒரு பெரிய வெங்காயம், நல்லா பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயத்தை வச்சு கூட செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து இந்த வெங்காயம் நல்லா வதக்கி எடுக்கணும். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா ப்ரௌனாக ஆகக்கூடாது, ஒரு முக்கால் பாகம் அளவுக்கு வதங்கி எடுத்துக்கோங்க. நான் காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி வதங்கினா போதும். அவ்வளோதான். இது கூட இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நீங்கள் அரைச்சும் சேர்க்கலாம், நான் வந்து கட் பண்ணி சேர்க்குறேன். ஒரு 3 தக்காளி கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டு ஒரு மூடி போட்டு அப்படியே வச்சிங்கன்னா ஒரு 2 நிமிஷத்தில் தக்காளி நல்லா வதங்கி சாஃப்டாக வெந்து வந்துடும். அப்படியே ஓப்பனில் வதங்கும்போது ரொம்ப லேட் ஆகும். மூடி போட்டு கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் அப்படி வச்சுட்டு எடுத்து பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கும். அவ்வளோதான். தக்காளி இந்த அளவுக்கு நமக்கு வதங்கினா போதும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம காய் சேர்த்துக்கலாம். சொரக்காய் நல்லா பிஞ்சு காயாக இருந்ததுன்னா தோலோடவே சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு, ஒரு பாதி முருங்கைக்காவை மட்டும் நான் எடுத்துருக்கிறேன். ஒரு முருங்கைக்காவில் இது சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும் குழம்பு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கட்டாயம் இதே மெத்தடில் செய்யுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். எப்போவுமே நம்ம புளிக்குழம்பு தான் செய்வோம், இந்த மாதிரி வச்சு பாருங்கள். இஞ்சி பூண்டு காயெல்லாம் வதங்கினோடனே 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலா காய் அந்த தக்காளி எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கினோடனே நம்ம வேக வச்சுருக்கிற தட்டைப்பயிறு 150 கிராம் தட்டைப்பயிறு எடுத்திருக்கேன். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா 5 பேர் ஒரு நேரத்துக்கு தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ நல்லா கலந்துக்கலாம். இது நீங்கள் அப்படியே குக்கரில் வேக வைக்காமல் அப்படியே வேக வைக்கலாம். நான் வந்து குக்கர் மூடி போட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பு, இந்த குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு புளி சேர்க்க தேவையில்லை. நான் வந்து குக்கர் மூடி போட்டுக்கிறேன். ஏன்னா அந்த சொரக்காலாம் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். அது ஒரு விசில் வர்றதுக்குள்ளார ஒரு விசில் விட்டால் போதும். ஒரு கால் மூடி தேங்காய் மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கொரகொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணியை சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கடைசியாக நம்ம குக்கர் விசில் வந்ததுக்கப்புறமா இந்த தேங்காய் வந்து நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம சேர்க்கணும். இப்போ குக்கர் ஒரு விசில் வந்துருச்சு. அந்த ஸ்டீம்லாம் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா காயெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கும். நல்லா வாசனையாக குழம்பு இருக்குது. நீங்கள் அப்படியே தேங்காய் சேர்க்காமையே சாப்பிட்லாம். மல்லி இலை தூவிட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். அதாவது தேங்காய் ஃப்ளேவர் போட்டால் ஒரு சிலருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் தேங்காவும் சோம்பு அரைச்சி ஊற்றிருக்கேன். இது அப்படியே தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதி வரட்டும். ஃபஸ்ட்டு கொதி வந்ததுக்கப்புறம் 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க அடுப்பில் வச்சு. அவ்வளோதான், கொதி வந்துருச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. சூப்பரான தட்டைப்பயிறு சுரக்காய் போட்ட குழம்பு வந்து தயாராகிடுச்சு. கூடவே ஒரு உருளைக்கிழங்கு கொஞ்சமாக முருங்கைக்காய் போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். லஞ்சுக்கு எல்லாம் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் இந்த தட்டைப்பயிறு குழம்பு. இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் வந்து எனக்கு சொல்லுங்கள். Thank you.